விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக குறைந்த விலையில் ஒரு பவர் டில்லர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடல் பார்த்திங்கன்னா 2023 மாடலு. கம்பெனி பார்த்திங்கன்னா கிர்லோஸ்கர் கம்பெனி. 12 HP power tiller. நல்ல கண்டிஷனில் வண்டி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவே வைக்காமல் ஓடும். அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரே இயந்திரம். பார் பிடிக்கிறது, வட்டப்பத்தி போடுறது, வயல் அடிக்கிறதுன்னா எல்லா அனைத்து வேலைகளையும் செஞ்சுக்கலாங்க. வண்டி பெயிண்ட்லேருந்து டயர் கண்டிஷன் வரைக்கும் பக்காவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன டென்ட் கிராசஸ் கோட் இருக்காது. வண்டியெல்லாம் பெயிண்டெல்லாம் பக்காவாக இருக்கும். வண்டி வாங்கினதுலேருந்து ஒரு 30 மணி நேரம் 35 மணி நேரத்துக்குள்ளே தான் ஓடி இருக்குங்க. வண்டி லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பூலாம்பட்டி பகுதியில் இருக்குங்க இந்த வண்டி. வண்டி தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விவசாயிக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டி உதவியாக இருக்கும். வண்டி நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செலவு வைக்காம ஓடும். ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், புது டயர் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் இந்த யூடியூப் பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்ருக்கும். மற்ற விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவைப்படுகிறவங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.